தன்னம்பிக்கையும் உறுதுணையும் பெறப்போகும் தனுசு ராசி அன்பர்களே, இந்த தனுசு ராசிக்கு சிறப்பு பல பலன்னே சொல்லலாம் இந்த guru peyarchi பல பலன்கள். ஏன் guru peyarchi பலன் சிறப்பு பலன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் மொத்தம் 2025 மொத்தம் 3 பயிற்சி நடக்குது. சனி, ராகு கேது பயிற்சி, guru peyarchi நடக்குது. அதில் இந்த guru peyarchi ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் பார்வையை வரப்போகிறார். அது மட்டுமா, guru peyarchi மொத்தம் 3 ராசி மாறப்போகுதுங்க. குருன்னா ஒரு ராசி அடுத்த கட்டம் மாறது மட்டும்தானே. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வருவார், மிதுனத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு கடகத்துக்கு வருவார், மீண்டும் மிதுனத்துக்கு வருவார். அப்போ அதிசாரத்துக்கு சென்று வக்ரம் பெற்று வரும் நிலை இதெல்லாம் நடக்கும்போது பல அற்புதத்தை கொடுத்துரும். அது மட்டும் உங்கள் தைரியஸ்தானத்தில் இருக்கிற ராகு, 9ஆம் இடத்துல இருக்கிற கேதுகள், இதில் பல பலனை தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். பொதுவாக தனுசு ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், தைரியமாக இருப்பாங்க. எல்லாத்துக்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லிக் கொடுக்கக்கூடிய சிறப்பானவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. இவங்களுக்கு இன்னொரு கிளியர் கட்டான விஷயம் என்னென்னா, இவங்க நினச்ச விஷயத்தை சாதிக்கவும் திறம் படைத்தவங்க. ஆனால் காலத்துக்கு பொறுமையாக நின்று அதை வெயிட் பண்ணி ஜெயிப்பாங்க. ஒரு சில நேரத்தை குழப்பம் ஏற்பட்டுரும், அவசரப்படுவாங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் இவங்க ஜெயிச்சுவாங்கன்னு மாற்றுக்கருத்து இல்லை. தனுசில் ஒரு கிரகம் இருந்தாலே ஜெயிச்சிருவோம். காலபுருஷன் 4ஆம் அதிபதி. அப்போ இவங்களுக்கு மற்றவங்களை அரவணைத்து போகவும் தெரியும், மற்றவங்களை வெல்லுவதற்கும் தெரியும். இவங்க குடும்ப உறவுகளை சகிச்சுக்கிட்டு அனுசரித்து கூட்டிகிட்டு அழைக்க போகிற சிறப்பான ராசி இது. இந்த guru peyarchi நடக்க போகிறது பார்ப்போம். guru பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் வருகிறார். சுபிச்ச guru பார்வை, 7ஆம் பார்வை வந்து நிற்கிது. அப்போ முதல்ல நான் பேச போகிற விஷயம் என்னென்னா, மனசு சந்தோஷம். ரொம்ப நாள் கழித்து மனசில் இருக்கிற குழப்பங்கள் தீரும், மன தெளிவு வரும். தெளிவாக யோசிக்கிறது, கஷ்டங்கள்லேருந்து மீண்டு வர வாய்ப்புகள் கிடைக்கிறது, ஆப்பர்ச்சுனிட்டி அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, எந்த ஒரு சூழ்நிலையிலும் தளராமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. இதில் நடக்க இந்த வருஷத்தில் நீங்கள் எடுக்கிற முக்கிய முடிவுகள் முக்கியமாக எல்லாமே முக்கிய முடிவுகளாக இருக்கும். பெரிய பெரிய விஷயத்துக்கு பல வருடத்துக்கு நடக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். ரைட், ஃபஸ்ட்டு நம்ம பேசுகிறோம் திருமணத்தை பற்றி. திருமணம் நடக்காத திருமணம் நடக்கும். ரொம்ப நாளாக நடக்காத திருமணம் இவங்களுக்கு தான். வயது கூடி போச்சுன்னு பெண் வீட்டுக்காரர் பயந்தது என்ன, ஆண் வீட்டுக்காரங்க பயந்தது என்ன, கல்யாணம் இருக்குமா இருக்காதா அப்படின்னு ஒரு மன விரக்தியில் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ என்னென்னா திருமணம் உண்டு, நல்லபடியாக உண்டு, வாழ்வில் வெளிச்சம் வெற்றி இருக்குன்னு தெளிவாக தெரிஞ்சிடும். பொதுவாக இந்த ராசிக்கு இப்போ நீங்கள் கொஞ்சம் இனிஷியல் ஸ்டெப் எடுக்க வேண்டியிருக்கு, கொஞ்சம் இறங்கி போகணும். அப்போ உங்களோட அந்த இப்படி தான் வரணும் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, அதை ரீகன்சிடர் பண்ணி பாருங்கள். அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல வரன் கண்கூட தட்டுப்படும். கேரக்டர் நல்லா இருக்கா, பொருளாதாரம் நல்லா இருக்கா, குழந்தை பிறப்பு பிறக்க வாய்ப்பு உண்டா, ஆயுள் நல்லா இருக்கா, இப்படிலாம் பார்க்கணும். இதை விட்டுட்டு நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்கக்கூடாது. நட்சத்திர பொருத்தம் பார்க்கறது கட்டமே தேவையில்லை. ஆக திருமணக்குண்டான வரனே பாருங்கள், சிறப்பாக இருக்கும். ரைட், இப்போ அடுத்தது பிஸ்னஸ். 10லிருந்து கேது பகவான், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், வெளிநாடு தொடர்புகள் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு ஓகேவாக இருந்தது. மாற்றி மாற்றி பண்ணுறவங்களுக்கு தடங்கள் ஏற்பட்டது என்ன, குழப்பம் ஏற்பட்டது என்ன, அப்போ பொதுவாகவே இப்போ கேது விலகுவதால் அங்கே சனி பார்க்கறனால என்ன நடக்க போகுது? இப்போ சனி பார்க்க போகுது. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய கால சூழ்நிலை வந்தாச்சு. பிஸ்னஸ் வேண்டுமா வேண்டாமா, இல்லை விட்டுட்டு வேறு பார்க்கலாமா அப்படின்னு எடுக்க வேண்டி வரும். பிஸ்னஸ் விட்டுட்டால் வேறு என்ன பிஸ்னஸ் பண்ணுறது, இல்லை வேலைக்கு போகணுமா பிஸ்னஸ் பண்ணணுமா, இந்த மாதிரி சூழ்நிலை ஒருத்தருக்கு. ஒரு சிலருக்கு கூட்டுன்னு ஒருத்தன் ஜாயின் பண்ண வராங்க, கூட்டு கேட்குறாங்க, கூட்டுக்கு போட்டால் மீண்டு வந்துடுவேனா, இப்படி இப்போ குரு பார்வை இருக்கு இல்லையா, அப்போ பண்ணலாமே, ரிஸ்க் எடுக்கலாமா? பொதுவாகவே இந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட மேஜரான மாற்றங்கள் உண்டு. அந்த மாறுதலுக்கு லக்ன தசாபுத்தி ரீதியாகவும் பார்க்க வேண்டிய உண்டு. பொதுவாக பணத்தை இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய யோகம் உண்டு, கூட்டு உண்டு. ஆக மொத்தம் இதில் முக்கிய காலகட்டமாக இருக்குங்களா. கூட்டு சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்ட்னர்ஷிப் பார்த்துட்டு பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு என்ன பண்ணுறேன்னா, உங்கள் பேர் இல்லைன்னா மனைவி பேர், குழந்தை பேர் போட்டு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆக மொத்தம் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் அகலக்கால் வைக்காமல் ஜோதிடரை கன்சல்ட் பண்ணிவிட்டு பண்ண வேண்டிய ஜாதகம் இந்த தனுசு ராசிக்காரங்க. ஏன் இவ்வளோ ஃபஸ்ட்டு பிரதானமாக சொல்கிறேன்னா, ரொம்ப முக்கிய விஷயம் உங்களுக்கு தான் நடக்கும். இதில் கரெக்டாக ஜெயிச்சிட்டாங்கன்னா கர்ணன் தப்பினால் மரணம் மாதிரி அப்படியே போந்து உச்சிக்கு வந்துடுவாங்க. சிறு சர்க்கலாக கீழே வந்துடுவாங்க. அப்போ ஒரு ஒப்பீனியன் கேட்டுக்கிறது நல்லது. வேலை உங்கள் 6ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி வேலை சம்மந்தப்பட்டது நல்ல முன்னேற்றம், ப்ரொமோஷன் கிடைக்கிற காலகட்டம். வேலையில் பார்த்திங்கன்னா அடுத்த படிநிலைக்கு போவீங்க. சார் சம்பள உயர்வு கிடைக்குமா அப்படின்னு நினச்சி சம்பள உயர்வு கிடைக்கும். வேலையில் இருந்த எதிரிகள் தொல்லைகள் விலகப் போகுது. உங்களை தொந்தரவு செய்தவர்கள் ஒன்று இடம் மாறிடுவார்கள், இல்லை நீங்கள் வேற ஒரு பக்கம் நல்ல வளர்ச்சியான சூழ்நிலைக்கு போயிடுவீங்க. ஆக மொத்தம் ஹாப்பியாக இருக்க போகிற சூழ்நிலை உண்டு. இந்த இடத்துல வேலையில் பார்த்திங்கன்னா வெளிநாடு போகலாமா உள்ளூர் போகலாமா அப்படின்னு டவுட் வரும். ஃபஸ்ட்டு ரெக்கமெண்டேஷன் கோச்சார ரீதியாக வேறு இடம் மாறுற மாதிரி தான் வருது. பட் ஜாதக ரீதியாக பார்த்துக்கலாம். கோச்சார ரீதியாக வேறு இடம் மாற வாய்ப்பு உண்டு. ஹாஸ்டல் தங்கி படிக்கிறது, வெளியூர் போகிறது. இப்போ வேலைக்கு போய்ட்டு சைடில் படிக்கிற யோகம், அவள் பிஜின்னு சொல்லுவாங்க, பிஜியில் தங்கிறது, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கற்றுக்கிறது யோகம்லாம் வந்திருக்கு. அப்போ ஆக மொத்தம் படிக்கிற யோகம் இந்த குரு பயிற்சினாலே எல்லாம் பொது நிறைய பேத்துக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் வேலைக்கு போயிட்டு படித்து குடும்ப உறவுகளுக்கு பணம் சேர்க்கக்கூடிய கால சூழ்நிலை வந்தாச்சு. அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அப்புறம் கடனை அடைக்க வெகு காலத்தில் இருந்தால் கடன் அடைக்க வாய்ப்பு வந்தாச்சு. கடனை அடைத்து வருமானத்தை சேர்க்கக்கூடிய காலகட்டம். தகவல் வழியில் யோகங்கள் வருகிற சூழ்நிலை உண்டு. நகையை மீட்கிற காலகட்டம். அடகு வைத்த இடத்தை ஏதோ ஒரு பகல் ஒன்று விற்றுட்டு பணத்தை கடன் அடைச்சிடுறது, இல்லை அந்த இடம் சம்மந்தப்பட்டதுக்கு ஏதோ சீர்திருத்தம் பண்ணுறது, ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணுறது, அப்படி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா இடம் வாங்குற ஐடியா வரும். இப்போ தான் இடம் வாங்கணும், இல்லை வண்டி வாகனம், பொதுவாக செகண்ட் ஹேண்ட் வண்டி வாகனங்கள், எலக்ட்ரிக் சாதன வாகனங்கள் வாங்குகிற விருப்பம் இருக்கும். சொத்து சேர்க்கையில் தான் கவனம் அதிகமாக இருக்கும். ஆக மொத்தம் ஒரு பணம், நகை இது மாதிரி சேர்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பாருங்கள். இப்போ ஃபிக்ஸடு டெபாசிட் அது யோகம், இன்சூரன்ஸ் போட்டு வைக்கிறது யோகமாக இருக்கும், நகை சேர்க்கறது யோகமாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டதை கவனிச்சுட்டு பண்ணணும். அது இப்போ இல்லை, பிற்காலத்தில் ஷேர் மார்க்கெட் உங்களுக்கு அபரிதமான வளர்ச்சியை கொடுக்கும். அதில் குறிப்பாக மியூச்சுவல் ஃபண்டு, அதில் ETF இந்த மாதிரி விஷயங்கள், நகை சேர்க்கிற நகை ஆபரணங்கள் உண்டு. அதில் செக்டார், ஃபார்மசூட்டிக்கல் செக்டார் இந்த மாதிரிலாம் குறிப்பிட்ட தொகை இதெல்லாம் இருக்குது. ஏன்னா 9ஆம் இடத்துல கேது பகவான் வந்தனால இத்தனை வகை வளர்ச்சியை கொடுக்கறது உண்டு. அதில் பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க.
ஹெல்த் வைஸ் சுகஸ்தானம் சந்திரனுக்கு நாளில் சனி பகவான் இருக்கும்போது தாயின் உடல் உபாதையை கவனிக்க வேண்டும். உங்களுக்கு உடம்பு சம்மந்தப்பட்டதை கவனிக்க, இப்போ தான் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அது சரியில்லைன்னு வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு மற்ற ஒர்க் ரீதியாக மற்ற ரீதியாக நல்லாயிருக்கும். ஹெல்த் வைஸுங்கிறது பார்க்கணும். தாயின் உடல் உபாதைகள் வருகிற காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாஸ்டர் செக்கப் எடுத்துக்கிறது நல்லது. 9இல் கேது பகவான் இருப்பது தந்தைக்கும் மாஸ்டர் செக்கப் எடுத்துக்கிறது பெட்டர். ரைட். அப்போ இப்போ சார் வாடகை வருமானம், வாடகை கட்டணங்க, வாடகை வருமானம் வாங்குகிற சூழ்நிலை உண்டு. கடனை, அதாவது ஒரு வீடு சம்மந்தப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டியாக கடன் கரெக்டாக வாங்கி வாடகைக்கு விட்டுருங்க. இல்லை நீங்கள் தங்கிட்டு வாடகை வருமானம் மாறிக்கங்க. சிறு பணம் ஒரு உங்களுக்கு பண பரிவர்த்தனை நடக்கக்கூடிய காலகட்டம். கமிஷன் வகையில் வருமானம் உண்டு. உங்களுக்கு சின்ன சின்ன ப்ராஜெக்ட்டு, இன்சென்டிவ், டிவிடெண்ட்டு இந்த மாதிரிலாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஆக மொத்தம் ஏதோ ஒரு பண சேர்க்கை உண்டு. உங்கள் 5 12ஆம் அதிபதியே செவ்வாய். இந்த செவ்வாயோட தன்மைகள் தான் கொஞ்சம் பார்த்துக்கணும். செவ்வாயோட தன்மை என்ன மாறுதுன்னா, குழந்தைகள் வெளிநாட்டுக்கு செலவுகள் படிக்க வைக்க வேண்டி வந்துடும். கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நிதி கொடுக்க வேண்டிய ஜாதகமாக வந்து நிற்கிது. அது மட்டுமா, இப்போ மருத்துவ சம்மந்தப்பட்டது, மெடிசன் சம்மந்தப்பட்டது மட்டும் ஒன்று செக் பண்ணணும். பொதுவாக இந்த ராசிக்காரங்க பொதுவான தன்மையை மெடிசன் வாங்கினா கரெக்டாக பேர் எல்லாமே கரெக்டாக இருக்கா, மாற்றி கொடுத்துட்டாங்கன்னா செக் பண்ணிக்க வேண்டியது. இது பண்ணிட்டா மற்றது வளர்ச்சியாக இருக்கும். இப்போ நீங்கள் இதை வச்சு பண்ணால் நல்லா டெவலப் ஆகும். என்ன கோயில்கள் போனால் டெவலப் ஆகும்னு சொல்கிறேன். அதற்கு முன்னாடி கீழே இருக்கிற எண்களில் ஏதாவது அப்பாயின்மெண்ட் வேணால் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணுங்கள். வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ குறிப்பாக நீங்கள் எதை கவனமாக இருக்கணும், எதை அதிகப்படுத்தணும் பார்ப்போம். 8ஆம் அதிபதி உங்கள் ராசியில் வந்ததால் பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்பந்தப்பட்டு பேச சரியான காலகட்டம். வம்பு வழக்குகள் தொந்தரவுகள் இருப்பதை நிவர்த்தி செய்ய இது சரியான காலகட்டம். பதவி உயர்வு, அதாவது அரசியல் பதவி உயர்வு, சங்கங்கள் பதவி உயர்வுகள், ஒரு கட்சியில் இருக்கிறவங்களுக்கு லோக்கல் பாடி இதில் பெரிய போஸ்டிங் போக கால சூழ்நிலை வந்திருக்குது. புகழ் பெறுகிற சூழ்நிலை. சினிமா துறையினர், ரியல் எஸ்டேட், கவர்மெண்ட் ஜாப், இதுக்கு டைரெக்டாக இன்டைரக்டாக லிங்க் இருக்கிறவங்க, இல்லை ட்ராவல்ஸ் நடத்துகிறவங்க, இவங்களுக்கு யோகங்கள் சூப்பராக இருக்குது. கணினி கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்களுக்கு பண வருவாய் அதிகம். இந்த துறையில பெஸ்ட்டாக வருதுங்க. இதெல்லாம் நீங்கள் சக்ஸஸ் பண்ணிக்கணும். ரைட். இப்போ என்ன கோயில் என்ன குளங்கள் பண்ணிட்டால் நல்லாயிருக்கும்? பொதுவாக குரு பயிற்சியில் குரு பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்குறார். அதனால் அவரை விட்டுருவோம். அவரை இயற்கையாகவே நீங்கள் கும்பிட்டாலும் கும்பிடாட்டியும் நான் கொடுக்க ரெடிப்பா அப்படின்ட்டார். இப்போ யாரை கும்பிட்டா நல்லாயிருக்கும்? நீங்கள் கும்பிட வேண்டிய ஆஞ்சநேயரை, சனியை தத்துவத்தை தான் பண்ணணும். ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் கோயில் சென்று வர உங்களுக்கு நிவர்த்தி ஸ்தானமாக இருக்கும். தொழில் வளர்ச்சி இருக்கும். திருமண தடைகள் விலகும். ரைட். அடுத்து துர்க்கை அம்மன் 3ஆம் இடத்தில் இருக்கிற கம்யூனிகேஷன், டாக்குமெண்ட், இஎம்ஐ சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு துர்க்கை அம்மன் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வழிபாடுகள் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் பண்ண வேண்டிய எண்கள் 3 9 1. இந்த எண்கள் பயன்படுத்தி வெற்றி வகை சூடுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.